ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா, இப்போதைக்கு வந்து உலகக்கோப்பைக்கு யாரெல்லாம் தேர்ந்தெடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு பட்டியல் போய்கிட்டே இருக்குன்னு சொல்ல முடியும். ஏன்னாக்கா அந்த பதினஞ்சு பேர் கொண்ட பட்டியலில் யார் இருக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த நேரம் வரைக்கும் யாருமே கன்ஃபார்ம் பண்ணலன்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட ஒரு சில வீரர்கள் வந்து கன்ஃபார்ம் ஆகிருக்கலாம். பட் பல வீரர்களில் யாரெல்லாம் வந்து உலகக்கோப்பை அணிக்காக போக போகிறாங்கன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆஸ்திரேலியன் தொடர்லையும் நியூசிலாந்து தொடர்லையும் வந்து ரிஷப் பண்ட்டை வந்து இந்தியன் அணி வந்து தேர்வு செய்யாமல் இருக்கு. இப்போ வந்து பிரசாந்த் அவர்கள் வந்து தேர்வுக்குழு தலைவர் பிரசாந்த் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, கண்டிப்பாக வந்து உலகக்கோப்பை அணியில வந்து ரிஷப் பண்ட்டுக்கு வாய்ப்பு இருக்க மாதிரி சொல்லியிருக்காரு. இதன் மூலியமாக யாருக்கெல்லாம் பாதிப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். ரிஷப் பண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் ஒரு சூப்பரான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. ஒரு விக்கெட் கீப்பராக வந்து இந்த அளவுக்கு வந்து டெஸ்ட் போட்டிகளை யாரும் வெளிப்படுத்தல. இதனால வந்து அவருக்கு வாய்ப்புகள் அதிகபட்சமாக இப்போதைக்கு வந்திருக்குன்னே சொல்ல முடியும். இப்போதைக்கு உலகக்கோப்பை என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொண்ட ஒரு போட்டிகளை வந்து கொண்டது. அந்த நேரத்தில் வந்து ஒரு அனுபவம் இல்லாத, அதாவது நிறைய இன்டர்நேஷனல் போட்டிகளில் விளையாடாத ஒரு பிளேயரை வந்து திடீர்னு உலகக்கோப்பைக்கு வந்து அனுப்ப முடியாது. அதுவும் சொந்த மைதானங்களில் நடந்தால் கூட அது மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜை வந்து கொடுத்துருக்கும். ஆனால் பிரசாந்த் அவர்கள் வந்து என்ன குறிப்பிட்டிருக்காருனாக்கா, ரிஷப் பண்ட்டை பொறுத்த வரைக்கும் அதிகபட்ச வாய்ப்புகள் வந்து உலகக்கோப்பை அணியில இருக்குன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இதன் மூலியமாக இப்போதைக்கு எழுந்திருக்க மிகப்பெரிய ஒரு கேள்வி, ரிஷப் பண்ட் உள்ள வந்தாக்கா மகேந்திர சிங் தோனிக்கு இடம் இருக்காதான்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி வந்திருக்கு. இந்த நேரத்தில் வந்து ரோஹித் சர்மா அவர்கள் வந்து முன்னாடி பேட்டியில கரெக்டாக சொல்லியிருப்பாரு, மகேந்திர சிங் தோனி ஒரு அணியில இருந்தால் அது கேப்டனுக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா கேப்டன் வந்து நல்ல ஒரு கேப்டன்ஷிப் பண்றதுக்கு கூட தோனியோட அனுபவங்கள் உதவுதுன்ற மாதிரி அவர் பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் கடைசி நேரத்தில் பினிஷிங் பண்ணக்கூடிய மிக சிறந்த ஒரு வீரர்ன்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தார். இப்போ இன்னொரு கொஸ்டின் என்னன்னாக்கா, இந்த இடத்துக்கு வந்து ரிஷப் பண்ட் வந்தாருனாக்கா தினேஷ் கார்த்திக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து இருக்குன்னே சொல்ல முடியும். போன போட்டியில வந்து சிட்னில முதல் போட்டியில வந்து அவரால் வந்து கடைசி நேரத்தில் அந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி அவர் வெற்றி பெற்றிருந்தாருனாக்கா அவரோட வாய்ப்பை இன்னும் அதிகபட்சமா வந்து உயர்த்திருக்க முடியும். பட் இப்போதைக்கு வந்து தினேஷ் கார்த்திக் அவருடைய வாய்ப்பை அவரே இழந்துக்கிறார்ன்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. இன்னும் இரண்டு போட்டிகள் இருக்கு ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக. இந்த இரண்டு போட்டியிலுமே மகேந்திர சிங் தோனியும் நல்ல ஒரு ரன்களை குவிக்கணும், அதே மாதிரி தினேஷ் கார்த்திக்கும் ரன்களை குவிக்கும் பட்சத்துல ஒரு அனுபவமான வீரர்கள் என்ற ஒரு ஸ்கோடுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் உள்ள வந்துருவாங்க. பட் இவங்க ரெண்டு பேர்ல வந்து மகேந்திர சிங் தோனிக்கு அவ்வளவா அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னாக்கா வந்து உலகக்கோப்பையை வாங்கி கொடுத்த ஒரு மிகப்பெரிய வீரரை வந்து உலகக்கோப்பைக்கு செலக்ட் பண்ணாம போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மின்னே சொல்ல முடியும். அப்போதைக்கு ரிஷப் பண்டா தினேஷ் கார்த்திகான்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வரும். அந்த நேரத்துல வந்து தினேஷ் கார்த்திக் அவரோட இடத்தை தக்க வைக்கணும்னாக்கா இப்போ கடைசியா விளையாட போற இரண்டு ஒரு நாள் போட்டிகள்ல அவருடைய ஃபார்ம் என்னவோ அதை விட அதிகபட்சமாக அவர் காட்டும் பட்சத்தில் அவருக்கான இடத்தை அவரால் கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியும்ன்றதா இப்போதைக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷப் பண்ட் மிக சிறப்பான வீரர், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே யாருமே எப்பவுமே சொல்ல முடியாது. ஏன்னா இது வரைக்கும் வந்து டெஸ்ட் கோடில் வந்து அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு வீரரை நம்மளால பார்க்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. பட் அதே நேரத்தில் உலகக்கோப்பைன்றது மிகப்பெரிய அனுபவமான ஒரு போட்டிகளில் ஒன்றா வந்து கருதப்படக்கூடியது. அந்த நேரத்தில் வந்து ரிஷப் பண்ட் அவர்கள் வந்து அந்த நேரத்தில் உள்ளே போயிட்டு ஏதாவது ப்ரெஷர் நேரத்தில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கேட்சையோ இல்லைனாக்கா சரியான நேரத்தில் ஒரு ரன்களை அடிக்காத பட்சத்துலையோ அவர் பண்ணிட்டாருன்னா அது வந்து இன் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்கிற மாதிரி போயிடும். பட் அது வந்து நடக்காமல் இனி வரக்கூடிய உலகக்கோப்பையில் அனைத்துலையுமே ரிஷப் பண்ட் இருக்க போகிறாரு. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதனால இந்த ஒரு உலகக்கோப்பைக்கு ரிஷப் பண்ட் தேர்வு ஆகலாம். பட் அது எந்த ஒரு தப்பும் இல்லை. பட் வந்து அதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீரர்களும் அந்த வாய்ப்பை தக்க வச்சுக்கணும். நிறையவே வந்து இப்போதைக்கு வந்து தேர்வுக்குழு வந்து பார்த்துட்டே இருக்காங்க ஒவ்வொரு வீரர்களோட நடவடிக்கை. அதனால வந்து யாரெல்லாம் தங்களுடைய ஆட்டத்தை வந்து சரியான முறையில் ஆஸ்திரேலியன் தொடர்லையும் நியூசிலாந்து தொடர்லையும் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் ஸ்கோடை ரெடி பண்ணுற மாதிரி இருக்காங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் மூணு ஆப்ஷன் கொடுத்தா மகேந்திர சிங் தோனி, தினேஷ் கார்த்திக், ரிஷப் பண்ட் இந்த மூன்று பேர்லேருந்து குறிப்பாக ஒருத்தரையோ இல்லைனாக்கா அதிகபட்சமாக இரண்டு பேரையோ தேர்வு செய்யணும்னா நீங்கள் யாரை தேர்வு செய்வீங்கன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.